கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப்பெருமானின் திருவருளை பெற அனுஷ்டிக்கப்படும் ஆறு நாட்கள் கொண்ட புனிதமான ஒரு விரதமாகும். இதில் இரண்டாம் நாள் திருமணத்தடை நீங்குதல், நல்ல வரன் கைகூடுதல், மாங்கல்ய பலம் மற்றும் குடும்ப நலத்திற்கேற்ப மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடி, தூய்மையான ஆடைகளை அணிந்து, பூஜை அறையை சுத்தம் செய்து, முருகன் படம் அல்லது விக்கிரகத்தை மலர்களால் அலங்கரிக்க வேண்டும். பூஜை அறையில் முருகனுக்கு பிரியமான ஆறு கோண கோலமிட்டு அதன் மேல் இரண்டு தீபங்களை ஏற்றி நெய் அல்லது நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுவது சிறப்பு. முருகனுக்கு பிரியமான பால், பழம், சர்க்கரை பொங்கல், வெல்லம் கலந்த தினைமாவு போன்ற எளிய உணவுகளை நைவேத்தியமாக படைத்து நாள் முழுவதும் முருகனின் திருநாமங்களை உச்சரித்து மனதளவில் அவரை தியானிக்க வேண்டும். ஓம் சரவணபவ அல்லது முருகா சரணம் போன்ற மந்திரங்களை கூறி ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத் எனும் முருகன் காயத்ரி மந்திரத்தையும் பாராயணம் செய்தால் மிகுந்த பலன் தரும். மேலும் கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் ஆகியவை கணவன் ஆயுள் பலத்திற்கும் தீர்க்க சுமங்கலி வாழ்விற்கும் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. காலை வழிபாட்டின் போது முருகனின் விக்கிரகம் அல்லது வேலுக்கு பால் பன்னீரால் அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் பூசி மலர்களால் அலங்கரித்து தீப ஆராதனை செய்வது நன்மை தரும். இந்த இரண்டாம் நாள் விரதம் உலக இன்பங்களிலிருந்து மனதை விலக்கி முருகனின் அருள் ஒளியை நாடும் ஒரு ஆன்மீக பயண நிலையாகும். இந்த வழிபாடு நம் உள்ளத்தில் உள்ள அசுரத்தன்மைகளை அழித்து ஞானம், மன அமைதி மற்றும் நம்மால் நாடும் வரங்களை பெறச் செய்கிறது. எனவே முழு நம்பிக்கையுடன் பக்தியோடு இந்த நாளை அனுஷ்டித்து முருகனின் திருவருளை நாடுவோம். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.